இட்டுட்டு போயிட்டா எனக்கு சொல்றீங்க சில விஷயங்களை. நானும் அதை பார்த்துட்டு தான் இருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருமே அங்கே போயிட்டு காசிப் பண்ணுறாங்க. நிறைய பேர் அங்கே போய் உட்காந்துருக்காங்க. நமக்கு ஆதரவாக இருந்தவங்க எல்லாரும் அங்கே போய் இருக்காங்களே, இது வந்து மேனிப்புலேட் பண்ணி யோகேஸ்வரி இட்டுட்டு போயிட்டா அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறீங்க. ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். நான் வந்து ஒரு பழுத்த மரம் மாதிரி. மரம் நிழல் தரும் மிகப்பெரிய ஒரு மரம். இந்த நிழல் தரும் மரத்துல நிறைய கனிகளும் காய்களும் காய்ச்சிருக்க ஒரு மரத்துக்கு கீழே வந்து பல பறவைகள் வந்து உட்காரும். அது இயற்கை, சரியா? இந்த மரத்துக்கு கீழே போய் உட்கார்ந்தா நமக்கு நிழல் தரும், இந்த மர இந்த மரம் நமக்கு பலன் தரும் அப்படின்னு சொல்லி வந்து உட்காரும். அந்த மாதிரி உட்கார்ற பறவைகளாக தான் அவங்கள நான் பார்க்குறேன். இன்னைக்கு பறந்து போய் வேற ஒரு மரத்துக்கு கீழே உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா அங்கேயும் அவங்க வந்து நிரந்தரமா இருக்க மாட்டாங்க அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். ம் இன்னொரு விஷயம், இங்கிருந்து அங்க போய் இருக்க மக்கள் எல்லாரும் நமக்கு எதிரிகள் கிடையாது. எல்லாருமே நம்ம கூட இருந்த நம்ம சகோதர சகோதரிகள் தான். போயிட்டாங்கன்றதுக்காக எதிரிகளா நம்ம வந்து பாவிக்க கூடாது அப்படின்றது என்னோட கருத்து. நம்ம இங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க இங்கேயும் இருப்பாங்க, அங்கேயும் இருப்பாங்க. ஆனா அங்க போயிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து அவங்கள தவறா நினைக்க வேண்டாம். ஆஹ் மேனிப்புலேட் பண்றாங்க அப்படின்றது உங்க எல்லாரோட கருத்தா இருக்கு. என்னோட கருத்துமே அதுதான். மேனிப்புலேஷன்ன்றது வந்து இன்னைக்கு யோகேஸ்வரி, நாளைக்கு இன்னொரு பொண்ணு, இன்னொரு லேடி அப்படி வந்துட்டு தான் இருப்பாங்க யாராவது. ஸோ போறவங்க தான் யோசிக்கணுமே தவிர அது நமக்கு நஷ்டம் கிடையாது. இங்க இருந்து அங்க போனவங்களுக்கு நஷ்டம் அவங்களுக்கு தானே தவிர நமக்கு கிடையாது. இன்னைக்கு என்கிட்ட உதவியே கிடைச்சது நின்றுட்டு இருந்தாங்க. தீபா கிட்ட ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் தீபா கிட்ட போய் நிக்கிறாங்க. நாளைக்கு தீபா மாதிரி வேற ஏதாவது லேடி வந்தாங்கன்னா அங்க போய் நிப்பாங்க. அப்ப எனக்கு செஞ்சதை தீபாக்கு செய்வாங்க, தீபாக்கு செஞ்சது ஆஹ் புதுசா வரவங்களுக்கு செய்வாங்க. இதுதான் உலகம். நான் தெளிவா என்கிட்ட இருந்து போன எங்க என்ன வந்து அங்க போய் உட்காந்துட்டு குறை சொல்றவங்கள நான் வந்து கண்டுக்க போறதே கிடையாது. அவங்கள பத்தி நான் பேச போறதும் கிடையாது. அவங்கள பத்தி வருத்தப்பட போறதும் கிடையாது. காய்ச்ச மரத்துக்கு தான் கல்.
திணற திணற அடிப்போங்கடான்னு விட்டுட்டேன்.
விட்டுட்டீங்களா? அவங்கள அடிக்கலாம் ஏன்?
இல்ல, அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாமா. நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் தான் அடிக்கிறது. இவ்வளவு.